சஜஷன் தான், இல்லைன்னுலாம் சொல்லலை. சாராயம் குடித்து, கள்ள சாராயம் குடித்து செத்து போன க ஊருக்கு விஜயால் போக முடியுது. ஆனால் தன் சொந்த ரசிகர்கள் செத்து போன கரூருக்கு இன்னைக்கு வர போகலை. கேட்டால் திரும்ப திரும்ப பாதுகாப்பு காரணம், பாதுகாப்பு காரணம், பாதுகாப்பு காரணம்னு உளறிக்கிட்டு இருக்கிறான். அப்படி என்னடா உனக்கு பாதுகாப்பு? செத்து போவியா கூட்ட நெரிசலில்? செத்து தொலை, ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த மக்களுக்கு நீ அன்னைக்கே அங்கே இறங்கி இருக்கணும். அன்னைக்கே அங்கே ஆம்புலன்ஸில் போகிறா ஆம்புலன்ஸில் போகிறாங்களா, என்னையா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வண்டியை விட்டு இறங்கி நேராக அந்த ஆம்புலன்ஸில் ஏறிலாம் நீ உள்ளே போயிருக்கணும், கூட போயிருக்கணும். அது கூட நீ செய்யலை. ஆனால் இன்றைக்கி தேதிக்கு பதிமூணு பதினாலு நாள் ஆக போகுது, இன்னமும் கோர்ட்டில் கதை பேசிகிட்டு இருக்கிறியே தவிர அங்கே போய் ம மடிந்த மக்கள்கிட்ட ஏதாவது ஒரு வார்த்தை பேசியிருக்கியா? வீடியோ கால் பேசினேன், அது என்ன வீடியோ கால் ரகசியமாக கதவை பூட்டி வச்சுட்டு பேசுறது? வீடியோ கால் தான் பேசுனியா, இல்லை ஆளுங்களை விட்டு வீடியோ கால் பேசுனாங்கன்னு சொல்லுங்கள் அப்படி இப்படின்னு ஏதாவது மிரட்டிட்டு வந்தியா? அந்த ஏழை மக்கள் பாவம், அவங்க என்ன பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க? ஏற்கனவே குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை பறி கொடுத்துட்டு உட்காந்துருக்குறோம், இதில் இன்னும் போலீஸ் கேஸ் அது இதுன்னு நம்ம அலைய நம்மளை போட்டு தாலி இருப்பாங்க போல அப்படின்னு சொல்லி அவங்க அந்த அச்சத்தில் இருக்காங்க. சரியா? நான் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, யாரும் உங்களை அந்த மாதிரிலாம் டார்ச்சர் பண்ண மாட்டாங்க. நீங்கள் சொல்ல வேண்டியதை அந்த எஸ்ஐடி டீமில் சொல்லுங்கள், அந்த ஒரு நபர் கமிஷன்லேருந்து வந்து கேட்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லுங்கள், அதோட முடிஞ்சுது. அதுக்கு மேலாம் உங்களை யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மொத்த தமிழ்நாட்டு மக்களும் உங்களோடு துணை நிற்பார்கள். ஆனால் எனக்கு இன்னமும் எரிச்சல் வர இடம் எதுன்னா, கடைசியாக